திருத்தப்பட்டியல் வெளிவந்தால் தில்லுமுள்ளு செய்து திமுக தேர்தலில் வெற்றி பெற முடியாதோ என்கிற கவலை மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் ஒட்டிக்கொண்டிருப்பதை அவர் வெளியிடுகிற அறிக்கையின் வாயிலாக தமிழ்நாட்டு மக்கள் புரிந்திருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு தங்களுடைய அதிகாரம் பறிபோய் விடுமோ என்ற நிலையிலே இன்றைக்கு கற்பனை செய்திகளை கட்டவிழ்த்து விடுவதன் மூலமாக தேர்தல் ஆணையத்திற்கு களங்கம் கற்பிக்க முயற்சிக்கிறார்களா? இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலிலே இப்போது தேர்தல் ஆணையத்தின் மீது பழி சுமத்தி புதிய ஃபார்முலாவை இன்றைக்கு திமுக கையிலே எடுத்திருப்பது அவர்களுடைய ஆட்சி பறிபோய்விடும் என்கிற கவலை தற்போது கற்பனை கதைகளை கட்டவிழ்த்து விடுவதற்கு தூண்டுகோலாக அமைந்திருக்கிறதோ என்கிற நிலைதான் நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே நேற்றைய போராட்டம் என்பது இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற அவல நிலைகளை பற்றி கொஞ்சமும் அக்கறை இல்லாத முதலமைச்சரால், அவருடைய வழிகாட்டுதலால், அவருடைய அறிவுரையால், அவருடைய ஆணையால் நடைபெற்ற போராட்டத்தால் மக்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கப் போகிறது என்பதுதான் இன்றைய மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கிறது.